Koo Koo TV. கொங்காராப்பூர்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த இடத்துல வீர் தன்னுடைய மனைவி சித்ரா கூட வாழ்ந்து வந்தாரு. சித்ரா ஒவ்வொரு நாளும் உடம்பு சரியில்லாமலே இருந்தா. அப்புறம் வீர் எந்த தொழிற்சாலையில வேலை செஞ்சுட்டு இருந்தாரோ அத மூடிட்டாங்க. அதனால வீர் வேலை இல்லாம போய்கிட்டு இருந்தாரு.
சித்ரா, என்னை மன்னிச்சிடு. நீ நல்லா இருக்கிறியா? அந்த மருந்து வாங்க கூட என்கிட்ட பணம் இல்லைம்மா.
என்னங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நான் குணமாயிடுவேன். எனக்கு பெருசா ஒன்றும் இல்லைங்க. ஆமா, உங்க வேலை விஷயம் என்னாச்சு? நீங்க வேலை தேடி போனீங்கல்ல?
இந்த கிராமத்தில் யாருக்கும் கூலி வேலை செய்கிற ஆளு தேவையில்லை. அதனால நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, நான் இந்த கிராமத்தில் இருக்கிற ஜமீன்தார்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கி புலா வியாபாரம் பண்ணலான்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்ல விஷயங்க. உங்க கையால செய்யற புலாவ் இந்த கிராமத்துல எல்லாத்தையும் விட சுவையா இருக்கும். வீருக்கு புலாவ் பண்றது ரொம்ப நல்லா தெரியும். புலாவ் டாபா திறக்கறதுக்காக வீர் ஜமீன்தார் கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டு வந்தாரு.
ஜமீன்தார் ஐயா, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை. அப்புறம் கிராமத்தில் யாருக்கும் வேலை கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட வேலையும் இல்லை. அதனால நான் புலாவ் தாபா வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அடேங்கப்பா, இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். நீ இந்த வேலை செய்யறதுக்கு நிச்சயமா நான் உனக்கு பணம் தரேன். ஆனால் அதுக்கு 30% வட்டி வாங்குவேன். இதுக்கு உனக்கு சம்மதமா?
வீர் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. அவருக்கு இந்த ஒப்பந்தம் சுத்தமா பிடிக்கலதான். ஆனா பாவம், இதை தவிர அவருக்கு வேற எந்த வழியும் தெரியல.
சரிங்க, நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அப்புறம் வீரோட புலாவ் தாபா தயாராயிடுச்சு. அப்புறம் அவரு புலாவ் வியாபாரம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. சாயந்தரத்துக்குள்ள அவரோட புலாவ் எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. வீர் தன்னுடைய கடையை விட்டு வெளியில வந்தாரு.
இன்னைக்கு முதல் நாள். இன்னைக்கு எனக்கு நல்ல வியாபாரம் நடந்தது. போய் ஒரு டீ வாங்கி குடிப்போம்.
வீர் டீ வாங்குறதுக்காக போய்கிட்டு இருந்தாரு. அப்பதான் ஜமீன்தாரோட பொண்ணு ஸ்மிருதி தன்னுடைய காரை வேகமா ஓட்டிக்கிட்டு வந்து தாபா மேல மோதிட்டா. அந்த தாபாவே செதறி போயிடுச்சு. அப்புறம் ஸ்மிருதி காரை கொஞ்சம் கூட நிறுத்தாம அங்கிருந்து போயிட்டா.
ஐயோ, என்னுடைய தாபா, என்னுடைய டாபா! இனிமே நான் என்ன பண்றது?
வீர் அங்கிருந்து ஜமீன்தாரோட வீட்டுக்கு ஓடினாரு. அப்புறம் அவர்கிட்ட சொன்னான், அதாவது அவருடைய பொண்ணு அவங்க கார்ல தன்னோட தாபாவை மோதிட்டான்னு சொன்னாரு. ஸ்மிருதியும் அங்கதான் நின்னுட்டு இருந்தா. ஜமீன்தார் அவர் சொன்னதை கேட்டதும் ஸ்மிருதி கிட்ட சொன்னாரு,
என்ன காரியம் பண்ண? நீ உன் காரை கொண்டு போய் தாபா மேல இடிச்சியா?
என்னப்பா நீங்க ஒரு தாபா மேல தானே இடிச்ச,
நான் தாபா போயிடுச்சுன்றதுக்காக நான் உங்ககிட்ட இதை கேட்கல. ஒருவேளை உனக்கு ஏதாவதா இருந்தா என்ன பண்றது? முதலாளி, இப்ப நான் என்ன பண்றது? பணம் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு இருந்த ஒரே ஒரு வழி அந்த தாபா. அது எனக்கு புரியுது. இந்த விஷயத்தை இத்தோட விட்டுடு. சின்ன பொண்ணு இல்லையா, அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்க தான் செய்யும். இந்த கடனை மட்டும் கொடுத்துட்டு போதும். ஆனா முதலாளி, உங்க பொண்ணுனால தானே என்னுடைய.
ஏய், இங்கேருந்து கிளம்பு. சொல்றது புரியலையா? போ, போய் யார்கிட்ட சொல்லணுமோ போய் சொல்லிக்க. என்ன தலைவர்கிட்ட சொல்ல போறியா, இல்ல போலீஸ்கிட்ட சொல்ல போறியா? எல்லாரும் எங்க பாக்கெட்ல இருக்காங்க. போ, இடத்த காலி பண்ணு. வீர் ரொம்ப கவலையோட அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனாரு. அப்புறம் நதிக்கரைக்கிட்ட போய் அழ ஆரம்பிச்சாரு.
இப்போ நான் என்னுடைய மனைவிக்கு என்ன பதில் சொல்றது? எப்படி அவளுக்கு நான் மருந்து வாங்கி கொடுப்பேன்? அவளுக்கு எப்படி நான் உதவி செய்வேன்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அப்போதான் அங்க நதிக்கரைக்கிட்ட பெரிய புற்கள் செடி அசையறத கவனிச்சாரு. வீர் அது என்னன்னு அங்க போய் பார்க்க போனாரு. அவர் பார்த்தாரு, அந்த இடத்துல ஒரு கரடி ஒரு இரும்பு வலையில மாட்டிக்கிட்டு இருந்தது.
இது கரடியாச்சே, பாவம், அது ரொம்ப வலியில இருக்கு போல இருக்கு. இரு, நான் உன்னை விடுவிக்கிறேன். உன்னை விடுவிச்சதுக்கு அப்புறம் என்ன கொன்னாலும் எனக்கு ஒன்றும் பெருசா ஆயிட போறதில்ல.
வீர் அதோட காலில் மாட்டிட்டு இருந்த இரும்பை எடுத்து விட்டாரு. அப்புறம் கரடி விடுதலை ஆயிடுச்சு. கரடி திடீர்னு பேச ஆரம்பிச்சது.
உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மனிதனே. ஒருவேளை நீ மட்டும் இன்னைக்கு வரலன்னா என்ன நிச்சயமா யாராவது வேட்டாடி இருப்பாங்க.
வீருக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு. அதாவது இந்த கரடியால எப்படி பேச முடியுதுன்னு.
அதிர்ச்சி ஆகாத வீர், நான் பேசக்கூடிய ஒரு கரடி. என் கூட வா. என்னுடைய உயிரை நீ காப்பாத்தினதுக்கு பதிலா உனக்கு நான் உன்னை கொடுக்க விரும்புறேன்.
அந்த கரடி அவரை தன்னோட குகைக்கு கூட்டிட்டு போச்சு. அங்க 3 பெரிய பெரிய தேங்காய் இருந்தது. அதிலிருந்து கரடி ஒரு தென்னங்காயை எடுத்து வீர்கிட்ட கொடுத்தது.
எனக்கு தெரியும் நீ ஒரு கஷ்டத்துல இருக்க. ஒருவேளை இந்த தென்னங்காய் உன்னுடைய கஷ்டத்தை போக்கினாலும் போக்கலாம். இத பூமியில புதைச்சி வை. அப்புறம் உனக்கு என்ன தேவையோ அது கேளு. அதுக்கப்புறமா மறுநாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இரு.
வீர் அந்த தென்னங்காயை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி போனாரு. வீர் அந்த தென்னங்காயை தன்னுடைய வீட்டுக்கு வெளியில புதைச்சு வச்சாரு. மறுநாள் காலையில விடிஞ்சது. வீர் வீட்டுக்கு வெளியில வந்தாரு. அப்புறம் பார்த்தாரு. அங்க பார்த்தா ஒரு பெரிய தென்னை மரமே வளர்ந்திருந்தது.
அட, இங்க உண்மையிலேயே ஒரு பெரிய தென்னை மரம் வளர்ந்துருக்கே. ஒரு தென்னங்காய மரத்திலிருந்து பறிச்சு பார்க்கறேன்.
வீர் அந்த தென்னை மரத்துல ஏறி 3 தென்னங்காய பறிச்சாரு. அந்த தென்னங்காய வெட்டினதுக்கு அப்புறமா அவர் பார்த்தாரு, அந்த தென்னங்காய்க்குள்ள சமைச்சு வச்சிருந்த புலாவ் இருந்தது.
இது உண்மையிலேயே மாய தென்னங்காய். நேத்து நான் அந்த தென்னங்காயை பதுக்கும் போது புலாவை பத்தி யோசிச்சேன். அப்புறம் இன்னைக்கு அந்த தென்னங்காய் மரம் அதே மாதிரி தென்னங்காயில புலாவும் கிடைச்சிடுச்சு.
வீர் அந்த தென்னங்காய் புலாவை எடுத்துட்டு போய் தன்னுடைய மனைவி சித்ராவுக்கு சாப்பிட கொடுத்தாரு. தென்னங்காய் புலாவ் சாப்பிட்டதுமே சித்ராவோட உடம்பு முழுமையா குணமடைஞ்சிருச்சு. இந்த புலவு உண்மையிலேயே ரொம்ப சுவையா இருந்ததுங்க. இந்த தென்னங்காய் புலவு மக்களோட நோயையும் தீர்க்கும் போல இருக்கு. இதை சீக்கிரமா கிராமத்துல வியாபாரம் பண்ண பாருங்க. இப்ப எனக்கும் குணமாயிடுச்சு. நானும் உங்க கூட சேர்ந்து வியாபாரம் பண்றேன். வீர் நிறைய தென்னங்காய வெட்டினாரு. எங்க அவருடைய தாபா இருந்ததோ அந்த இடத்துல போய் அதை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாரு. சித்ராவும் அவர் கூட இருந்தா. தென்னங்காய் புலாவ், தென்னங்காய் புலாவ் வாங்கிக்கோங்க.
இந்த மாதிரி புலாவை நீங்க வாழ்க்கையிலே சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க.
தலைவர் அந்த பக்கமா போய்கிட்டு இருந்தாரு.
என்ன தென்னங்காய் புலாவா? ஒரு தென்னங்காய் புலாவ் கொடுப்பா, இதுல என்னதான் இருக்குன்னு நானும் சாப்பிட்டு பார்க்கறேன். சரிங்க தலைவரே, இப்பவே கொடுக்கறேன்.
வீர் தலைவருக்கு தென்னங்காயை வெட்டி கொடுத்தாரு. தலைவர் தென்னங்காய் புலாவை சாப்பிட்டுட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு.
அடேங்கப்பா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி புலாவை நான் சாப்பிட்டதே கிடையாது. ஒரு 2-3 தென்னங்காய் புலாவை வீட்டுக்கு அனுப்பிடுப்பா.
சரிங்க, இப்பவே அனுப்பி வைக்கிறோம். மெல்ல மெல்ல அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் தென்னங்காய் புலாவுக்கு அடிமையானாங்க. அப்புறம் வீர் பெரிய பணக்காரரா ஆயிட்டாரு. வீர் ஜமீன்தார் கிட்ட வாங்கின கடன் வட்டி எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தாரு. இப்போ ஜமீன்தாருக்கு ஒரு விஷயம் அவரை உறுத்திக்கிட்டே இருந்தது. வீர் எங்க அவரை விட பணக்காரராயிடுவாரோன்ற பயம்.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான். அவனுடைய டாபாவை நீ இடிக்காம இருந்திருந்தா அவன் தென்னங்காய் புலாவ் பண்றதை ஆரம்பிச்சிருக்க மாட்டான்.
அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இந்த மாதிரியெல்லாம் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
வா போய் பார்ப்போம் அவன் தென்னங்காய் புலாவை எப்படி தான் செய்யறான்னு. ஏன்னா யாராவது தென்னங்காயில புலாவ் செய்ய முடியுமா?
ஜமீன்தாரும் அவரோட பொண்ணு ஸ்மிருதியும் ரெண்டு பேரும் வீரோட கடைக்கு போனாங்க.
என்னை மன்னிச்சிடுப்பா வீர், நான் உங்ககிட்ட அந்த மாதிரி கொடுமையா நடந்திருக்க கூடாது. என் பொண்ணு உன் டாபாவை நாசம் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டா.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. எனக்கான பாடத்தை நான் கத்துக்கிட்டேன். இனிமே இந்த மாதிரி நான் எப்பவும் பண்ண மாட்டேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும். சொல்லப்போனா நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். அன்னைக்கு நீங்க என்னுடைய தாபாவை மோதாம இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு அந்த தென்னங்காய் புலாவ் மரம் கிடைச்சிருக்காது. எனக்கும் இந்த தென்னங்காய் புலாவை சாப்பிடக்கூடேப்பா. அப்புறம் இந்த தென்னங்காய் புலாவ் மரம் உனக்கு எப்படி கிடைச்சது?
வீர் அவங்க ரெண்டு பேருக்கும் தென்னங்காய் புலாவ் கொடுத்தாரு. ஜமீன்தாரும் அவருடைய பொண்ணும் ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்புறம் வீர் எல்லா விஷயத்தையும் ஜமீன்தார் அப்புறம் அவரோட பொண்ணுகிட்ட சொன்னாரு. அதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா, உண்மையிலேயே ஒரு அற்புதமான மரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இது மாய தென்னங்காய் புலாவ். இருந்தாலும் இத குறைவான விலைக்கு நீ வித்துக்கிட்டு இருக்க. வீர், இந்த மரத்தை என்கிட்ட வித்துரு. நீ எதிர்பார்க்காத அளவுக்கு நான் உனக்கு பணம் கொடுக்குறேன். என்ன, எனக்கு இந்த மரத்தை நீ வித்துறியா? மாட்டேன், கண்டிப்பா மாட்டேன். இந்த மரம் மக்களுடைய உடம்ப குணப்படுத்தும். அதனால நான் எப்பவும் இதை விட அதிகமா விலைக்கு விற்கவும் மாட்டேன், அப்புறம் விற்க விடவும் மாட்டேன்.
மறந்துடாதீங்க, இந்த மரம் என்னால தான் உங்களுக்கு கிடைச்சது.
நான் நினைச்சேன் நீங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே என்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்கீங்கன்னு. ஆனா உங்களுடைய கபடம் நிறைஞ்ச மனசுல இவ்வளோ கபடங்கள் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதனால நீங்க யாரை பத்தியும் நல்லதே நினைக்க மாட்டீங்க. இது உனக்கு பெரிய விளைவை ஏற்படுத்தும் வீர், பார்த்துக்க.
இப்படி சொல்லிட்டு ஜமீன்தாரும் அவருடைய மக ஸ்மிருதியும் அங்கிருந்து புறப்பட்டு போனாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனதுமே அவங்க திட்டம் போட ஆரம்பிச்சாங்க.
இந்த மாய தென்னங்காய் புலாவ் மரம் எனக்கு கிடைக்கலன்னா அதை நான் அவங்கிட்டையும் இருக்க விட மாட்டேன். ஒரு காலத்துல என்கிட்ட பணம் கேட்டு வாங்கினவன் இன்னைக்கு அவன் என்னை கேவலப்படுத்தி பேசியிருக்கான்.
அப்பா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நாம ஏன் அந்த தென்னங்காய் புலவு மரத்தையே வெட்டிடக்கூடாது? எரியறத அணைச்சிட்டா கொதிக்கிறது தானே நின்னுட போகுது.
இப்ப நீ சொன்னியே, இது சரியான யோசனை.
ராத்திரி சமயம் ஆயிடுச்சு. அப்புறம் வீர் தன்னுடைய தாபாவை மூடினாரு.
இன்னைக்கு கடையை சீக்கிரமா மூடிட்டு வீட்டுக்கு போவோம். என் மனைவி சித்ரா இன்னைக்கு சாப்பிட அருமையான சமையல் பண்ணிருப்பா.
வீர் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி போனாரு. அப்புறம் பாதி ராத்திரி ஆயிடுச்சு. அந்த பாதி ராத்திரியில ஜமீன்தாரும் அவருடைய பொண்ணும் அந்த வீட்டுக்கு வெளியில அந்த தென்னங்காய் புலவு மரத்துக்கிட்ட அவங்க வந்தாங்க. அப்பா, அப்படி இந்த மரத்தை நாம வெட்டினோம்னா ரொம்ப சத்தம் கேட்கும். அப்புறம் வீரும் அவனுடைய மனைவியும் முழிச்சுப்பாங்க.
தெரியும்டா அம்மா, அதனால தான் நான் பெட்ரோலையும் மேட்சஸையும் கொண்டு வந்தேன். நான் இந்த மரத்தையே எரிச்சிடுவேன். இந்த மரத்துல நெருப்பு பிடிச்சதுமே நாம இந்த இடத்த விட்டு ஓடிடுவோம்.
அப்பா, நீங்க உண்மையிலேயே பெரிய ஆளுதான்ப்பா. ஜமீன்தார் பெட்ரோலை அந்த மரத்தை சுத்தி அங்கங்கன்னு ஊத்தினாரு. ஜமீன்தார் சரியா அந்த மரத்துக்கு நெருப்பு வைக்க போகும்போது காட்டுல இருந்து அந்த கரடி அங்க வந்துடுச்சு.
நீ என்ன பண்ற ஜமீன்தார்? அவனுக்கு இந்த தென்னங்காய் புலவு மரத்தை நான் தான் கொடுத்தேன். அவன் உனக்கு எந்த கெடுதலையும் செய்யல. நீ எதுக்காக அவனுக்கு இப்படிப்பட்ட கெடுதலை செய்யற? உன்கிட்ட நிறைய பணம் வச்சிருக்க. இருந்தாலும் பொறாமைன்ற எண்ணம் உன் மனசுலயும் உன் பொண்ணோட மனசுலயும் இருக்கு. இதுக்கான தண்டனை உனக்கு நிச்சயமா கிடைக்கும் ஜமீன்தார். என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
இனிமே நாங்க இந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டோம், சத்தியமா. கரடி ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லுச்சு. மந்திரத்தை சொன்னதுமே ஜமீன்தாரும் அவருடைய பொண்ணு ஸ்மிருதியும் ரெண்டு பேருமே தென்னங்காய் புலவு மரமா மாறிட்டாங்க. அதுக்குள்ள வீரும் அவரோட மனைவி சித்ராவும் வெளியில வந்தாங்க. அந்த கரடியையும் அந்த ரெண்டு மரங்களையும் பார்த்தாங்க.
கரடி ஐயா, நீங்களா? அப்புறம் இந்த ரெண்டு மரங்கள் எப்படிங்க? இந்த மரம் நான் உங்களுக்கு கொடுக்கிற பரிசு. நல்லா முன்னேறி வா, அப்புறம் கிராமத்து ஜனங்களுக்கு உதவி செய்.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கரடி ஐயாவே. கரடி தன்னோட வந்த வழியிலே போயிடுச்சு. அப்புறம் வீரோட தென்னங்காய் புலாவ் கிராமத்துல இருந்து நகரம் எல்லா இடங்கள்லயும் பிரபலமாயிடுச்சு.
Koo Koo TV.